நீ சொல்லி கொடுத்த மாதிரி பேசுகிறேன், ஏதாவது திருத்திக்கிறேன்னு சொல்லுப்பா. அப்படி இப்படி கையாட்டினே நான் பயந்துட்டேன். நான் கட்டடிச்சிட்டு சத்தியமங்கலம் ஹைஸ்கூல் இருக்கிறதுலே மோசமான ஹைஸ்கூல் அது. சத்தியமங்கலம் ஹைஸ்கூல் பசங்களா அப்படின்னாவே பக்கத்து ஊர் காலேஜுகளெல்லாம் இடம் சேர்த்த மாட்டாங்க நம்மளை. ரொம்ப மிரட்டலாக அந்த சும்மா ஒரு கிளிப்பிங் மட்டும் அப்படி அனுப்பிச்சி விட்டு, பார்த்தீங்களா அப்படின்னா, என்ன தம்பி அனுப்பிச்சி விட பார்த்தீங்களான்னாரு. அவ்வளவு ஸ்பீடு அவன் அந்த அந்த திருப்பாச்சி ஸ்பீட்லேயே தான் இன்னும் இருக்கான். மந்த்ரா அவர்களோட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தால் அது என் போதை போட்டு ட்ரோல் பண்ணி என்ன சார், நான் கூட ரெண்டு ஒரு படத்தில் நடிச்சிருக்கேன் சார், பையன் கூட வரல சார். ஆனால் ஏன் KS ரவிக்குமாரே இவருக்கு பயந்துட்டு தான் வந்திருக்காப்புல. அவனை வில்லனாவே வச்சு பண்ணின்னா ஓடாது, இதை அவர் ரியல் கேரக்டர் ஆச்சேன்ட்டு போயிடுவான். வந்து உண்மையிலுமே வந்து ஒரு கம்யூனிஸ்ட் குடும்பத்திலேருந்து வந்தவன். என்னை கொஞ்சம் ஒரே ஆள் யாருன்னா நல்ல கண்ணையா. ஸோ அவருக்கு தெரிந்த அளவுக்கு கம்யூனிஸ்டுகளுக்கே நிறைய பேர்த்துக்கு அவரை பற்றி தெரியாது. ஒரு குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக ஒரு இளைஞன் என்னென்னலாம் திங்க் பண்ணுவான். சொன்னாங்க, சினிமாக்காரன் ஏன் வந்து அரசியலுக்கு வரக்கூடாது? வரணும். ஏன் வர இருந்தாலும் சரி, பல சமயம் முட்டாள்கள் தலைவர்களாகிவிடும். பல சமயத்தில் உங்களுடைய விருப்பம், நீங்கள் வாக்களிக்கிறதும் வாக்களிக்காததும் உங்களுடைய விருப்பம், என்னுடைய விருப்பம். அதுக்குன்னு ஒரு தகுதியை யாருமே நிர்ணயிக்க முடியாது. எப்படி திரைப்பட இயக்குனருக்கு ஒரு தகுதியை, ஒரு நடிகனுக்கு ஒரு தகுதியை நீங்கள் நிர்ணயிப்பது இல்லையோ, அந்த மாதிரி அரசியல்வாதிக்கும் தகுதியை நிர்ணயிக்க வேண்டும். அரசியலுக்குன்னு மட்டும் தனியாக ஒரு தனி கும்பல்லாம் கிடையவே கிடையாது. ஓட்டு யார் போடுறாங்களோ அவன் தானே எஜமானன், அவன் தானே முதலாளி. சென்ட்ரலில் நான் வந்து இறங்கும்போது மேட்டுப்பாளையத்தில், சாரி ஈரோடுலேருந்து டிக்கெட் எடுத்துகிட்டு வரேன். டிக்கெட் எடுத்துட்டான், டிக்கெட் எடுக்காம எல்லாம் வரல. நியாயமாக 27 ரூபா. அதாவது ஒரு சாதாரண ஸ்லீப்பர் கோச், சாதாரண ஸ்லீப்பர் கோச் 27 ரூபா. இன்னைக்கு எவ்வளோன்னு தெரியல அது. அந்த சென்ட்ரல் அப்படின்னு உடனே, அந்த சென்ட்ரலில் வந்த உடனே அப்புறம் ஒரு ஸ்மெல் வரும். ஒரு பக்கம் ஃபுல்லாக யூரினல் ஸ்மெல் வரும், இன்னொரு பக்கம் வந்து ஒரே இட்லி வடை போண்டா சாம்பார் ஸ்மெல்லாக வரும், இன்னொரு பக்கம் கொஞ்சம் கப் அடிக்கும். அப்போல்லாம் ரொம்ப மோசமாக இருக்கும். இருந்தாலும் அது ஒரு சொர்க்கமாக தெரிஞ்சது. ஏன்னா முதல் முதல் அவ்வளோ பெரிய ஒரு ரயில்வே ஸ்டேஷனை அப்படியே பார்த்து ஆஹான்னு வாய் திறந்து காலையில் 5:30 மணிக்கு ஒரு அரை மணி நேரம் சென்ட்ரலுக்குள்ளேயே சுற்றினேன். ஸோ சென்ட்ரல்னு பேர் வச்ச உடனே எனக்கு அதில் ஒரு அட்ராக்ஷன். ஏன்னா சென்னைன்றவங்களுக்கு இந்த சென்ட்ரலை தெரியாமல் இருக்கவே முடியாது. ஸோ சென்னையில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு தடவை பார்த்தாவே உன் படம் சூப்பர் ஹிட் ஆகிடும்.
ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, எங்கள் வாத்தியாரெல்லாம் ஸ்கூலில் படிக்கும்போது நான் கட்டடிச்சிட்டு சத்தியமங்கலம் ஹைஸ்கூல் இருக்கிறதுலே மோசமான ஹைஸ்கூல் அது. சத்தியமங்கலம் ஹைஸ்கூல் பசங்களா அப்படின்னாவே பக்கத்து ஊர் காலேஜுகளெல்லாம் இடம் சேர்த்த மாட்டாங்க நம்மளை. அது ஒரு டைப்பான பயங்கரமான ரவுடி எலிமெண்ட்ஸ்ன்னு. அதில் நம்ம என்னதான் நல்ல பையனாக இருந்தாலும் அந்த நம்ம முன்னோர்கள் அப்படி ஒரு பேர் வாங்கி வச்சுருப்பானுங்கல்ல. அதனால் சத்திய ஹைஸ்கூலா அப்படின்னு நான் படித்த கோபி ஆர்ட்ஸ் காலேஜில் டி செக்ஷனுன்னு ஒன்று தனி, அதாவது இந்த சத்திய ஹைஸ்கூலு, இந்த விளங்காத ஸ்கூலில் படித்தவங்க எல்லாத்தையும் ஒரு கிளாஸில் போடுவாங்க. அதாவது 300 மார்க்கு கீழே வாங்கினவன், 600க்கு 300 மார்க் கீழே வாங்கினவன், 350 கீழே வாங்கினவன், அந்த மாதிரி ஒரு ஸ்கூலில் படிக்கும்போது நம்ம வாத்தியார்கள் ஞாபகம் வந்துருச்சு. ஆனால் இங்கே என்னென்ன ஒரு சந்தோஷமான விஷயம், அதுதான் சொல்ல வரேன். ஒரு மேத்தமேட்டிக்ஸ் டீச்சரு, ஒரு சயின்ஸ் டீச்சரு, ஒரு தமிழ் டீச்சர், 3 பேர் சேர்ந்து ஒரு படம் எடுத்திருக்காங்க. சென்டர். ஸோ இயக்குனர் சங்க செயலாளர் என்னுடைய அன்பு தம்பி ரொம்ப மிரட்டலாக அந்த ஒரு 10 நாளைக்கு முன்னாடி அதை சும்மா ஒரு கிளிப்பிங் மட்டும் அப்படி அனுப்பிச்சி விட்டு, பார்த்தீங்களா அப்படின்னாரு. என்ன தம்பி அனுப்பிச்சி விடு, பார்த்தீங்களான்னாரு. அவர் கொஞ்சம் வேகமாக பேசுவார் இல்லையா, 2 தடவை யோசனை பண்ணாதான் அவர் என்ன பேசினாருன்னு எனக்கு தெரியும். அவ்வளவு ஸ்பீடு. அவன் அந்த அந்த திருப்பாச்சி ஸ்பீட்லேயே தான் இன்னும் இருக்கான். அது ஸ்பீடு மாறவே இல்லை. அப்புறம் உடனே பார்த்தா மிரண்ட உண்மையில் அப்படி ஒரு ஹை ஸ்பீடில் அப்படி போட்டு டேய் எப்போ நடிச்சடா தம்பி நீ, என்கிட்ட சொல்லவே இல்லையே, இவ்வளோ வேலை பார்த்துருக்க நீ அப்படின்னு. இல்லை மெயின் ரோல். மெயின் ரோலா? ஆஹா பரவாயில்ல, ரொம்ப நல்லா இருந்தது. உண்மையாக சொல்கிறேன், நான் அந்த ஒரு ஷாட்டு தான் நான் இங்கே இவ்வளவு நேரம் உட்கார்ந்தேன். நான் இவ்வளவு நேரம்லாம் உட்காரவே மாட்டேன். நான் சண்டை போட்டு நான் பேசி முடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். அதே மாதிரி எல்லாரும் முகத்துலேயும் அவங்கவுங்க இயல்பான அந்த மேக்கப்பை கொண்டாந்துருக்கீங்க, அது தெரிஞ்சது. அதுக்கு எங்களுடைய இயக்குனர் சங்கத்தின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சு. பத்திரிகை நண்பர்கள் பாவம் இவ்வளவு நேரம் அமைதியாக உட்கார்ந்து நான் பார்த்ததே இல்லை. ஆனால் வர்றவங்க போகிறவங்கெல்லாம் அவங்களுக்கு இவங்க என்னப்பா பண்ணுவாங்க, யாரோ ஒருத்தன் பண்ணதுக்கு நீங்கள் அப்படியெல்லாம் பொதுவாக பேசக்கூடாது பத்திரிகையாளர்கள். இல்லை இருந்தாலும் கண்ணே, நானே சில டைமில் தயக்கமாக தான் பேசுவேன். ஏன்னா நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க, நம்ம கூட பயணப்படுகிற பத்திரிகையாளர்களை ஒரு சிலர்னு சொல்லிட்டு கூட அந்த தவறாக எழுதுகிறார்கள் அப்படின்றதோடு விட்டுருங்க. நம்ம அதை திருப்பி திருப்பி நீ பதிவு பண்ணாத, அவங்க என்ன எழுதுனாங்கன்றது அது அவங்க எழுதுறதை விட மோசம். திருப்பி திருப்பி நீ பதிவு பண்ணீங்கன்னா அது அவங்களுக்கு தெரியும் எதுக்கு என்னன்னு. இந்த படத்தினுடைய நான் வந்து உண்மையிலுமே வந்து ஒரு கம்யூனிஸ்ட் குடும்பத்திலேருந்து வந்தவன். சுபாஷுக்கு நல்லா தெரியும். என்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்ததே பாலன் இல்லத்தில் தான் ஆரம்பித்தது. நான் சென்ட்ரல்லேருந்து இறங்கி நேராக வந்து போய் இட்லி சாப்பிட்ட இடம் பாலன் இல்லம் தான். என்னை கொஞ்சம் ஒரே ஆள் யாருன்னா நல்ல கண்ணையா. ஸோ அவர் தான் எனக்கு அப்பா மாதிரி. அங்கே நிறைய பேர் அவரை பற்றி, நல்ல கண்ணையாவை பற்றி எனக்கு தெரிந்த அளவுக்கு கம்யூனிஸ்டுகளுக்கே நிறைய பேர்த்துக்கு அவரை பற்றி தெரியாது. அது ஒரு கதை, பழைய கதை அது. ஆக என்னுடைய வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயங்களையும் நான் என்னென்னலாம் நினச்சிக்கிட்டு இருந்தேனோ, எப்படி எப்படியெல்லாம் வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகணும்னு நினச்சனோ, போய் ஒரு இடத்துல மில்லில் வேலைக்கு சேர்ந்தாவது நம்ம சம்பாதிக்கணும்னு நினச்சனோ, அதெல்லாம் இதில் இருக்குது. நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி ஒரு குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக ஒரு இளைஞன் என்னென்னலாம் திங்க் பண்ணுவான். ஒரு மாதம் ஒரு 300 ரூபா கிடைச்சா கூட போதும். அந்த காலத்தில் 300 ரூபா சம்பளம் வாங்குறவன் பெரிய பணக்காரன் தெரியுமா உங்களுக்கு? 80s, 70s, 75ல், 76ல எல்லாம். அப்போல்லாம் ஒரு சைக்கிளை வச்சுட்டு அந்த மில்லுக்கு போகிற யூனிஃபார்மை போட்டு கோயம்புத்தூரில் அப்படி போவோம். காலங்காத்தால் பார்த்தீங்கன்னா ஒரு 6:30 மணிக்கு மில்லுக்கு வேலைக்கு போகிறவங்கெல்லாம் ஒரு யூனிஃபார்ம் போட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு பொண்ணு கொடுக்குறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அவங்களுக்கு சம்பளம் என்னென்னா ஒரு 450 ரூபா மாதம். அது போக வருஷம் வருஷம் போனஸ் கொடுப்பாங்க. அது வந்து ஒரு 3 மடங்கு போனஸு. அதுக்காகவே பொண்ணு கொடுப்பாங்க சார். நான் வந்து இங்கே சினிமா மாங்கு மாங்குன்னு சினிமா டைரக்ட் பண்ணி படத்தை முடிக்க போகிறேன், பொண்ணு கேட்டால் எவனும் கொடுக்க மாட்டேன்ட்டான் உண்மையிலும். ஸோ சினிமாக்காரனை ஏளனம் செய்வதற்கு இந்த நாடே காத்து கொண்டிருக்கிறது. சொன்னாங்க, சினிமாக்காரன் ஏன் வந்து அரசியலுக்கு வரக்கூடாது? வரணும். ஏன் வரக்கூடாது சார்? அரசியலில் இருக்கிறவங்க எல்லாருமே இன்றைக்கி ஞானிகள் கிடையாது. எல்லாம் விவரமானவங்க தான் அரசியலுக்கு வர்றாங்க. காய் நகர்த்துறவங்க தான் அரசியலுக்கு வர்றாங்க. காய் நகர்த்தலைன்னா அரசியலில் அவங்க பருப்பு வேகாது. யாராக இருந்தாலும் சரி, அறிஞனாக இருந்தாலும் சரி, முட்டாளாக இருந்தாலும் சரி. பல சமயம் முட்டாள்கள் தலைவர்களாகிவிடும் பல சமயத்தில். ஆனால் அறிவாளி தான் ஜெயிப்பான். இல்லை நாடகத்தில் நடிக்கிறவன்றது இல்லை, சாதாரண தொழிலாளி அல்ல, மூட்டை தூக்குறவங்கள, டீ கடை வச்சுருக்கிறவங்க இல்லை, யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம். யார் வேணாலும் வரலாம். அது இந்த நாட்டோட சுதந்திரம், இந்த சுதந்திர இந்தியாவோட இது. தயவு பண்ணி அந்த மாதிரி தப்பான இதுகளை யாரும் பேசாது. யார் வேணாலும் வரலாம். அவங்க வந்த கடைசியில் அவங்க சரியான அரசியல் செய்கிறார்களா அப்படின்றது நீங்கள் பார்த்தா அது உங்களுடைய விருப்பம். நீங்கள் வாக்களிக்கிறதும் வாக்களிக்காததும் உங்களுடைய விருப்பம், என்னுடைய விருப்பம். என்ன சொல்கிறீங்க? தயவு பண்ணி அரசியல்வாதிக்குன்னு ஒரு தகுதியை யாருமே நிர்ணயிக்க முடியாது. எப்படி திரைப்பட இயக்குனருக்கு ஒரு தகுதியை, ஒரு நடிகனுக்கு ஒரு தகுதியை நீங்கள் நிர்ணயிப்பது இல்லையோ, அந்த மாதிரி அரசியல்வாதிக்கும் தகுதியை நிர்ணயிக்க வேண்டும் அவசியம் இல்லை. யாருக்குமே தகுதி அவர்களுடைய வெற்றியை பொறுத்து தான் தகுதி நிர்ணயம் செய்யப்படுகிறது. நான் ஜெயிச்சாதான் இந்த உதயகுமார் இந்த மேடையில் ஒரு சிறப்பு அழைப்பாளராக வர முடியுது. ஜெயிக்கலைன்னா கூப்பிட்டுருக்க மாட்டீங்க. என் கூட வந்த 10-15 பேர் ஜெயிக்கலை, அந்த டைரக்டருக்கு யாரையும் கூப்பிடலையே. ஸோ வெற்றி தான் நீங்கள் வந்து நிர்ணயிக்கிறதே தவிர நீங்கள் கொள்கை, பிடிப்பு, அது நல்லவன் கெட்டவன் இதெல்லாம் கிடையவே கிடையாது. அதனால் அரசியலுக்குன்னு மட்டும் தனியாக ஒரு தனி கொம்பெல்லாம் கிடையவே கிடையாது. சினிமாவுக்கு என்ன கொம்போ அதே கொம்பு தான் அரசியலுக்கு. ஒரு கூலி வேலை செய்பவர்களுடைய தனி கொம்பு என்னவோ அந்த கொம்பு தான் அடுத்தவனுக்கு. இந்திய நாட்டின் பிரஜைகள் யார் வேண்டுமானாலும் வாக்களிக்கலாம், யாருக்கு வேண்டுமென்றாலும் வாக்களிக்கலாம். அதுதான் அந்த அறிவாளிகளோடு கூட்டு வைத்துக் கொள்கிறார்கள், வென்று எடுக்கிறார்கள். இதுதானே நடந்துட்டுருக்கு. மற்றபடி அறிவை வந்து அளப்பதற்கு அளவுகோல் என்ன சொல்லுங்கள்? நீங்கள் ஒரு அளவுகோல் வச்சுருப்பீங்க, கணித ஆசிரியர் ஒரு அளவுகோல் வச்சுருக்காரு, தமிழ் ஆசிரியர் ஒரு அளவுகோல் வச்சுருப்பார், கிராமர் மிஸ்டேக் இல்லாமல் எப்படி எழுதுறதுன்னு ஆங்கில ஆசிரியர் ஒரு அளவுகோல் வச்சுருப்பார். ஸோ அரசியலுக்கென்ற அளவுகோல் நமக்கு என்ன கிடைக்குது, இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் நமக்கு நல்லது நடக்குதா அப்படிங்கிறத முடிவு செய்கிறது யார்? அந்த இடத்துல ஆசிரியர்கள் வந்து வாக்காளர்கள் தான். அப்போ இவங்க மாணவர்கள் ஆயிடுவாங்க, இவங்க ஆசிரியர்கள் மாணவர்கள் ஆயிடுவாங்க, வாக்களிக்கிறவங்க தான் ஆசிரியர். இப்போ ஓட்டு யார் போடுறாங்களோ அவன் தானே எஜமானன், அவன் தானே முதலாளி. ஆனால் ஓட்டு வாக்கு அளித்த கடைசியில் யாருக்கு வாக்களித்துமோ அவர் வந்து முதலாளியாகிறார், வெற்றி பெற்றவர் முதலாளியாகிறார். அது வெற்றி தோல்வி தான் வந்து அரசியலில் அறிவாளிகளை அறிவாளிகள் இல்லாதவர்களையோ அடையாளம் காட்டுவது இந்த விரல் தான், அந்த வாக்கு தான். அதுதான் உண்மை. அது நான் வந்து மற்றவங்க யாரையும் குறை சொல்லலை. நீங்கள் சினிமாக்காரன்றதுக்காக கூட சொல்கிறேன்னு வச்சுக்கலாம். நாளைக்கு கூட நானும் கூட ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம், சொல்ல முடியாது. உரிமை இருக்குல்ல. ஆக ஆனால் நான் யாரையும் புண்படுத்துறதுக்காக சொல்ல. பாவலன் மிக அழகாக பேசினார். அது நான் ஒரு மேட்ரு பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன் பாவலன் அவர்களை பற்றி. அவ்வளோ அழகாக அவருடைய தமிழ், அவருடைய ஆமாம், எனக்கு தெரியும். எனக்கு அவரும் நெருங்கிய நண்பர். அவர் கூடவே ஒரு படம் நடிச்சிருக்கேன். யார் கூட? திருமாண்ணன் கூட ஒரு படம் நடிச்சிருக்கேன். நீங்கள் அவர்கிட்ட கேட்டு பாருங்கள். அவரும் ஒரு படத்து பேர் அன்பு தோழி. ஆக அந்த அன்பு தோழி தயாரிப்பாளர் யாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஆமாம் ஆமாம். ஆக இந்த திரைப்படத்தில் நடித்திருக்கிற அனைத்து நடிகர்களுக்கும், குறிப்பாக காக்கா முட்டை ஹீரோ தம்பி விக்னேஷ், நீங்கள் நல்லா நடிச்சிருக்கீங்க. நீங்கள் ஒரு 4-5 ஷாட் பார்த்தேன், இயல்பாக இருந்தது. அதை தொடர்ந்து நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். டெஃபினட்டாக you will have a very bright future. அப்புறம் தாஜ் நூர் அவர்கள், அவரை பற்றி நான் கொஞ்சம் சொல்லணும். ஏன்னா அவர் மிகப்பெரிய இசை மேதைன்னே சொல்லலாம். அவர் அவ்வளவு அழகான இசையமைப்பாளர். நானும் அவர் கூட சேர்ந்து ஒரு ப்ரோக்ராமில் கலந்துட்டு இருந்திருக்கேன், ஒரு தொலைக்காட்சி ப்ரோக்ராமில். மிக பியூட்டிஃபுல் மியூசிக் டைரக்டர் அவர். அவர் வந்து உங்களை அவருடைய நண்பரை பாராட்ட வந்தது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். பாடல்கள் அனைத்தும் நல்லா இருந்ததுங்க. எமோஷன் தான் வரும் இந்த மாதிரி கதைகளில், எமோஷன் தான் வரும். இந்த எமோஷனில் அழகாக கேரி அவுட் பண்ணி ரீ ரெக்கார்டிங் பண்ணி முடிச்சிட்டிங்களா? All the best. அது நீங்கள் உங்களுக்கு கூட உழைத்தவர்களுக்கெல்லாம் நன்றி சொன்னது வந்து ஒரு மிக சிறப்பாக இருந்தது. உங்களுக்காக வந்த வாழ்த்த வந்த நமது அன்பு சகோதரர் ட்ரம் சிவமணி, அவர் என்னுடைய படங்கள் நிறைய படங்களில் வாசிச்சிருக்காரு. நான் அவர்கிட்ட போய் நின்றுப்பேன். அவன் காட்டுத்தனமாக வாசிப்பான், சாதாரணமாக வாசிக்க மாட்டார், அவர் காட்டுத்தனமாக வாசிப்பார். ஸோ எல்லா நல்ல உள்ளங்களும் வந்து உங்களை வாழ்த்திருக்கிறது. குறிப்பாக இயக்குனரை நான் சொல்லாமல் விட்டுறக்கூடாது. தம்பி, நீங்கள் முதல் படத்திலேயே ஒரு மிகச்சிறப்பான ஒரு கதை அம்சத்தை எடுத்திருக்கீங்க. இந்த கதை அம்சம் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல வளமான வாழ்க்கையும் நல்ல பெயரையும் பெற்றுத்தரும் என்று நம்பிக்கையோடு உங்களை அனைவரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.